அனைவருக்கும் வணக்கம். Welcome to People's Heroes Academy. நம்ம குரூப் 2 ப்ரிலிம்ஸ் முடிச்சு குரூப் 2A மெயின்ஸ்க்காக பல மாணவர்கள் தயாராகிட்டு இருக்கோம். அதில் இந்த டாபிக்ஸ்லாம் ஸ்கூல் புக்ஸில் எங்கே படிக்கணும் அப்படின்ற ஒரு டவுட் மாணவர்கள்ட்ட நிறையா இருக்குது. அதை கிளியர் பண்ணுறதுக்கான ஒரு வீடியோவாக தான் இது இருக்க போகுது. அதை உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம் கீழே. ஓகேவா? அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம் நம்ம பேச வேண்டியது இருக்குது, அதை கிளியராக கேட்டுட்டு வந்துருங்க. ஓகேவா? சிலபஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு புதுசாக கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி எந்த எக்ஸாமே இந்த மாதிரி நடந்தது கிடையாது. இப்போ தான் ஃபஸ்ட் நடக்க போகுது அப்படின்றப்போ எல்லாருக்குமே ஒரு பதட்டம் இருக்குது, பயம் இருக்குது, எங்கே படிக்கணும் அப்படின்றது. நீங்கள் என்ன படிச்சுட்டு போனாலும் ஸ்கூல் புக்கை படிச்சுட்டு போக வேண்டியது அப்படின்றது கட்டாயம். நம்ம சிலபஸ் ஓரியன்டாக படிச்சிருந்தாலும் நம்ம ஸ்கூல் புக் ஓரியன்டாகவும் படிச்சுட்டு போக வேண்டியது அப்படின்றது கண்டிப்பாக முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும். ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம நிறைய ஆத்தர்ஸ் புக்கெலாம் வாங்கி படிச்சுட்டு ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய விஷயங்களை அவங்க கேட்டாங்கன்னா விட்டுட்டு வந்தோம்னா நம்ம கூட போட்டி போடக்கூடிய மாணவர்கள் எல்லாரும் அந்த கேள்வியை சரியாக போட்டிருப்பாங்க, நம்ம மட்டும் அந்த கேள்வியை தப்பாக போட்டு போயிடும். அதனால் ஸ்கூல் புக்ஸில் இருக்கிறத நல்லா படிச்சுட்டு போகிறது கட்டாயமாக நல்ல விஷயமா இருக்கும். அப்போ இதே மாதிரி நம்ம சிலபஸ் உங்களுக்கு ரெடி பண்ணி நம்ம ஃபுல்லாக குரூப் 2A main syllabus ஃபுல்லாக உங்களுக்கு ரெடி பண்ணி நம்மளுடைய வெப்சைட்டில் உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கோம். இதை அனலைஸ் பண்ணி ஒரு வீடியோவும் போட்டிருக்கோம். அந்த வெப்சைட்டோட லிங்க் நம்மளுடைய வீடியோஸோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். நீங்கள் வெப்சைட்லேருந்து டவுன்லோட் பண்ணி இந்த சிலபஸை எடுத்து பார்த்துக்கலாம். இது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய இன்னும் ஒரு சில மெட்டீரியல்ஸும் அங்கே உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். நீங்கள் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா எடுத்து படிச்சுக்கலாம். ஓகேவா? அப்போ இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்ஸில் எங்கே படிக்கணும் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கிளாஸை கண்டினியூ பண்ணுங்கள். ஓகேவா? ஓகே. அப்போ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா யூனிட்டுக்கும் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸ்பெசிஃபிக்காக ஒரு ஒரு யூனிட்டுக்காக கொடுத்துர்லாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் ஃபஸ்ட் யூனிட் மட்டும் இந்த வீடியோவில் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஸ்கூல் புக்ஸில் எங்கே படிக்கணும் அப்படின்றது. இதுக்கான நேரம் அதிகமாக நம்ம ஒதுக்கியிருக்கோம். அதை மாணவர்கள் சரியாக எடுத்து பயன்படுத்திக்கங்க. கரெக்டாக சொல்ல போனால் இந்த ஃபுல்லாக இந்த PDF ஃபுல்லாக நமக்கு ரெடி பண்ணுறதுக்கு ஒரு ஒரு லெசன்லையும் எங்கெங்கே படிக்கணும், அதுக்குள்ளே ஒரு லெசனுக்குள்ளே அதுக்குள்ளே எங்கே இருக்குது அப்படின்றதெல்லாம் நம்ம எங்கே படிக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம உண்மையை சொல்லப்போனால் இந்த PDF ready பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு 4 மணி நேரம் ஆயிருந்துச்சு. அதனால் மாணவர்கள் இதை சரியாக எடுத்து பயன்படுத்திப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். அப்போ பார்ட் ஏல ஜென்ரல் ஸ்டடீஸில் நமக்கு தமிழ்நாட்டின் வரலாறு, தமிழ் சமூகம், பண்பாடும் தொன்மையும் அப்படின்னு சொல்லி தான் டாப்பிக்கே கொடுத்துருக்காங்க. Unit 1 தமிழ்நாட்டின் வரலாறு, தமிழ் சமூகம், பண்பாடும் தொன்மையும். ஸோ நம்ம தமிழ் சமூகத்தை பற்றி நம்ம ஆழ்ந்து படிக்க வேண்டியது இருக்கும். ஸோ இதிலிருந்து எத்தனை கேள்வி கேட்க போகிறாங்க அப்படின்னா 20 கேள்விகள். நமக்கு யூனிட் 1ம் யூனிட் 2வும் நல்லா ஸ்கோர் பண்ணக்கூடிய பகுதி. அதனால் இந்த ரெண்டு யூனிட்டுக்கும் ஃபஸ்ட்டு ரெண்டு யூனிட்டுக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுத்து நம்ம படிக்கணும். ஓகேங்களா? யாரும் ஸ்கூல் புக்கில் இதுக்கு முன்னாடி படிக்காமல் இருந்தீங்க அப்படின்னா நீங்களும் படிச்சுக்கோங்க. இது உங்களுக்கு டாபிக் வைஸ் ஸ்கூல் புக்கில் ஓல்டு புக்கா நியூ புக்கா அது எந்த லெசன் பேரில் இருக்குது அப்படின்றது எல்லாமே கொடுத்துருக்கோம்.
இப்போ இந்த ஐரோப்பியர்கள் வருகை அப்படின்றது 8th standard social old புக்கில் இருக்குது, ஐரோப்பியர் வருகை நியூ புக்கில் இருக்குது. 11th standard history old புக்கில் இருக்குது, 11th standard history new புக்கில் இருக்குது, 12th standard history new புக்கில் இருக்குது. இந்த மாதிரி உங்களுக்கு எந்த புக்கில் இருக்குன்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்கோம், அதில் என்ன லெசன் நீங்கள் படிக்கணும் அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஒரு சில இடங்களில் உங்களுக்கு குறிப்பாக ஒரு டாபிக் மட்டும் படித்தா போதுன்ற மாதிரி இருக்கும். இப்போ எக்ஸாம்பிள் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த சமூக சமய சீர்திருத்த இயக்கங்களில் 12th standard history new புக்கில் காந்தியடிகள் தேசிய தலைவராக உருவெடுத்து மக்களை ஒருங்கிணைத்தல் அப்படின்றதுல இந்த பிராமணர் அல்லாத ஒரு இயக்கம் மட்டும் படித்தா போதும் அப்படின்னு சொல்லி நம்ம மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். அதுக்காக என்ன பண்ணிக்கங்க, இதை எடுத்து பயன்படுத்திக்கங்க. இதை பொறுத்த வரைக்கும் நம்ம இது வரைக்கும் பண்ணாத ஒரு விஷயம் பண்ணுறோம். ஏன் அப்படின்னா நம்ம நேரம் ஒதுக்கி இதுக்காக நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு 4 மணி நேரம் இதுக்காக நம்ம நம்முடைய நேரத்தை ஒதுக்கி தயாரிச்சிருக்கோம். அதனால் பார்த்தீங்கன்னா இதை வந்து நம்ம ஃப்ரீயாக கொடுக்காம ஒரு 10 ரூபாய்க்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். யூனிட் வைஸ் இந்த யூனிட் இந்த மேலே இருக்கக்கூடிய இந்த PDF உங்களுக்கு அப்படியே வேணும்னு சொல்லி நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக எனக்கு PDF வேணாம், என்னால் எழுதிக்க முடியும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் நீங்கள் எடுத்து நோட்டில் எடுத்து நோட் பண்ணிக்கோங்க. இல்லை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிறாலும் வச்சு படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? இல்லை எனக்கு இந்த PDF வேணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா நம்ம போட்ட ஒர்க்குக்காக இதுக்கு ஒரு 10 ரூபா ப்ரைஸ் நம்ம செட் பண்ணியிருக்கோம். இது வேணும், இந்த PDF வேணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா இந்த UPI ஐடிக்கு ஒரு 10 ருபீஸ் நீங்கள் பேமெண்ட் பண்ணிவிட்டு phacademy@ybl அப்படின்ற ஒரு UPI ஐடிக்கு நீங்கள் பேமெண்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய ஸ்க்ரீன்ஷாட்டை டெலிகிராமில் இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணலாம். மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த PDF அனுப்பி வைக்கப்படும். அனுப்பிட்டு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் சென்ட் பண்ணிட்டு சொல்லிடுங்க, எனக்கு Where to study இந்த PDF வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த யூனிட்டுக்கான அந்த மேலே இருக்கக்கூடிய PDF அப்படியே உங்களுக்கு 10 ரூபா. ஓகேவா? இல்லை என்னால் இது வரைக்கும் நம்ம இந்த மாதிரி பண்ணதே கிடையாது, இருந்தாலும் நம்மளுடைய நேரத்தையும் ஒதுக்கி நம்மளும் இதுக்காக நிறையா வேலை பார்க்குறோம், நம்முடைய ஒர்க்கெல்லாம் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிட்டு வேலை பார்க்குறோம் அப்படின்றப்போ அட்லீஸ்ட் நம்ம பண்ணக்கூடிய கம்ப்யூட்டரில் பண்ணுறோம் அப்படின்றப்போ அதற்கான கரண்ட் பில்லுக்கான அமௌண்ட்டாச்சும் வேணும் இல்லையா? யூடியூப்லலாம் பெருசாக பேமெண்ட் வராது நம்ம நினைக்கிற மாதிரி. அதனால் கரண்ட் பில்லுக்கும் நம்ம பண்ணக்கூடிய நெட் ரீசார்ஜுக்காச்சும் பணம் வேணும் அப்படின்றதுக்காக தான் இந்த விஷயத்தை பண்ணுறோம். யாரும் தப்பாக எடுத்துக்க வேணாம். இல்லை என்னால் கண்டிப்பாக வந்து இந்த 10 ரூபாய் என்னால் தர முடியாது அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள், நம்ம உங்களுக்கு அனுப்பி விடுறோம். அதில் நம்ம எந்த ஒரு சமரசமும் பண்ண போகிறதில்ல. உங்களால் முடிஞ்சால் அந்த 10 ரூபா அனுப்புங்க. இல்லை என்னால் 10 ரூபா அனுப்ப முடியாது அப்படின்னாலும் பிரச்சனை இல்லை, உங்கள்ட்ட பணம் இல்லைனாலும் பிரச்சனை இல்லை. நீங்கள் நமக்கு டெலிகிராமில் இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், நம்ம உங்களுக்கு போட்டு வரோம். ஓகேவா? ஓகே. அப்போ இது இல்லாமல் நம்ம எக்ஸ்ட்ரா ரெஃபரன்ஸ் புக்கும் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். இதுலேயே தற்கால தமிழ்நாட்டு வரலாறு அப்படின்றது கா வெங்கடேசன் புக்கு, விலை 400 ரூபாய். தமிழர் நாகரிகம் பண்பாடு மா தட்சிணாமூர்த்தி, விலை 570 ரூபாய். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஏற்கனவே நிறைய சோர்ஸை வாங்கி வாங்கி நிறைய புக்ஸை வாங்கி வாங்கி குமிக்காமல் நம்ம இருக்க புக்ஸை வச்சு தரவாக படிச்சுட்டு போகிறது பெட்டர் ஒன்றா இருக்கும். இருந்தாலும் உங்களுக்கு மேலே இருக்கிறது எல்லாத்தையும் நீங்கள் படித்து முடிச்சிட்டிங்க அப்படின்னா இந்த புக்ஸ் வாங்கி படிச்சுக்கிறது பெட்டர் தான். ஓகேவா? ஓகே, இதை தான் நம்ம சொல்லணும்னு நினச்சோம்.
ஓகேவா? ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு தெளிவாக கொடுத்துருக்கோம், எல்லாமே எடுத்து கொடுத்துருக்கோம். ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்கோ எல்லாமே கொடுத்துருக்கோம். இந்த விடுதலை போராட்டத்தில் தமிழர்களின் பங்கு அப்படின்றத மட்டும் நம்ம சொல்லிடுறோம். ஆங்காங்கே மற்ற தலைப்புகளின் கீழ் படிக்கப்படும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கோம். இது வந்து விடுதலை போராட்டத்தில் தமிழர்கள் பங்கு அப்படின்றப்போ இது எல்லாமே நம்ம அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் படிப்போம். அதனால இதுக்குன்னு தனியாக எந்த ஒரு லெசன்ஸுமே இல்லை. அதனால அங்கங்கே படிக்கிறப்ப நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக படிச்சுட்டு வந்துடும். ஸோ தனியாக இதுக்கு படிக்கணும் அப்படின்னு சொல்லி அவசியம் இல்லை. அதே மாதிரி ஸ்கூல் புக்ஸில் தமிழ் புக் படிக்கிறப்ப கூட நம்ம படிப்போம். அதை பெரியாரை பற்றி படிக்கிறப்ப அங்கேயும் படிப்போம். அதே போல் தான் இங்கேயும் அண்ணா பிற ஆளுமைகள் இதெல்லாம் அங்கங்கே படிக்கிறப்ப நம்ம படிச்சுட்டு வந்துடும். ஸோ பெரியார் பற்றி அண்ணா பற்றிலாம் நம்ம எங்கே படித்தாலுமே என்ன பண்ணிடணும், படிச்சிடணும். சிலபஸை நம்ம அப்படியே மைண்டில் ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுட்டு அந்த சிலபஸ் சார்ந்து எந்த விஷயங்கள் வந்தாலுமே நீங்கள் என்ன பண்ணிடணும், படிச்சிடணும். திருக்குறளை பொறுத்த வரைக்கும் 6 to 12ஆம் வகுப்புல இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் படிச்சிடணும். அதே போல் இந்த யூனிட் அப்படின்றது நமக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. பண்டைய தமிழ் சமூகம் அப்படின்றது நமக்கு நிறைய இருக்குது, இவ்வளோ லெசன்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் 11th standard ethics book new book ஃபுல்லாக படிக்கணும். 12th standard ethics book new புக்கில் தமிழ் சமூகம் தொடர்பாக இந்திய அளவில் இருக்கக்கூடிய விஷயங்களும் இருக்கும். அதில் உங்களுக்கு தமிழ் சமூகம் தொடர்பாக எந்தெந்த விஷயங்கள் தேவைப்படுமோ அதை மட்டும் நீங்கள் படிச்சுக்கிட்டா போதுமானது. அது மட்டும் இல்லாமல் நம்ம தமிழ் படிப்போம் இல்லையா, இலக்கணம் படிப்போம் இல்லையா பார்ட் சிக்கு. ஸோ அங்கே தமிழ் நம்ம ஸ்கூல் புக் சைஸ் போகிறப்போ நமக்கு இந்த ஜிஎஸ்ல ஏதாச்சும் டாபிக்ஸ் கவர் ஆனாலும் என்ன பண்ணிட்டு போயிடலாம், நம்ம தமிழ்லையும் படிச்சுட்டு வந்துடணும். ஓகேவா? இதுதான். ஓகே, இந்த PDF மட்டும் வேணும்னா நமக்கு நீங்கள் நம்ம சொன்ன மாதிரி நீங்கள் உங்களுக்கு மெசேஜ் பண்ணிக்கலாம். ஓகே ஓகே, நம்ம இன்னொரு வகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.